வணக்கம் மக்களே, ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியோட ஒரு லேண்ட் சேலுக்கு வந்திருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் இந்த லேண்ட் பத்தி சொல்லிடுறேங்க. ஒரு 40 ஏக்கர்ல நல்ல தரமான ஆன் ரோட் ஃபேசிங்ல ஆனைக்கட்டி அகழியில் தாங்க இந்த இடம் இருக்கு. லேண்ட் பாத்துக்கோங்க, நல்ல ஜம்முன்னு இருக்கா. சிறுவாணி ஆத்தோட ஒட்டி இருக்கிற இந்த லேண்ட் ஏக்கர் 15 லட்சம் தாங்க சொல்றாங்க. மொத்தம் 6 கோடி வச்சிருந்தீங்கன்னா அப்படியே இந்த 40 ஏக்கரை தட்டி தூக்கிட்டு போயிடலாங்க. இப்ப நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, அது என்னன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த 40 ஏக்கரையும் 120 பிளாட்ஸா பிரிச்சு, அதாவது 25 சென்ட் ஒரு பிளாட்னு பிரிச்சு சேல் பண்ணா மினிமம் 20 கோடி வரைக்கும் லாபம் எடுக்கலாங்கோ. அதுக்கான மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜி ஃபுல்லா PDF பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒரு 6 கோடி வச்சிருந்தீங்கன்னா ரோடு ஃபேசிங்ல 40 ஏக்கரும் வாங்கிட்டு அது டெவலப்மெண்ட் பண்ண ஒரு சூப்பரான மார்க்கெட்டிங் பிளானும் வாங்கிட்டு அடுத்து என்ன, உடனே இடத்த கிரையம் முடிச்சுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்படி ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை நம்ம Akshaya Lands மட்டும் தாங்க தர முடியும். இந்த இடத்த பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த இடத்தோட டெவலப்மெண்ட் பிளான் உங்களுக்கு வேணும்னா PDFனு கமெண்ட் பண்ணுங்க. நாங்களே உங்களுக்கு இன்பாக்ஸ் பண்றோம். Thank you.